காலை வணக்கம். இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் முக்கியமான தீர்ப்பு தான். இது A R two thousand twenty five Supreme Court பத்து இருபத்தி மூணு A R two thousand twenty five Supreme Court பத்து இருபத்தி மூணு. இது வந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி கொடுத்த தீர்ப்பு. இதில் என்னென்னா, இந்த அழைப்பாணைகள் summons forty one A C R P C, one sixty C R P C, one seventy five சிஆர்பிசியில் காவல்துறை அதிகாரிக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்குல்ல. இந்த நோட்டீஸை வந்து சத்யேந்திரகுமார் அன்டில் வர்சஸ் சிபிஐ கேஸில் வெல் டிஸ்கஸ் பண்ணி இந்த கேஸை வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த நோட்டீசஸ் எல்லாம், அதாவது one thirty five, one seventy nine, one ninety five B N S S correlated to forty one A C R P C, அப்புறம் ஒன் செவன்ட்டி நைன், இது forty one A, one sixty and one seventy five C R P C. இது வந்து வாட்ஸ்அப் மூலமாக இல்லை வேறு எந்த வீடியோ அந்த கம்யூ கம்யூனிகேஷன் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் மூலமாக சர்வீஸ் ஆஃப் நோட்டீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் இது என்ன, ஃபார்ட்டி ஒன் ஏ வந்து குற்றம் சாட்டப்பட்டவரை வந்து தன்னுடைய விளக்கம் தரணும், விலாசம் தரணுன்ற ஒரு அழைப்பாணை. ஒன் சிக்ஸ்டி சிஆர்பிசி வந்து புலன் விசாரணை செய்யும்போது சாட்சிகளை வந்து வர வச்சு விசாரிக்கிறது. அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இந்த காட்டுமிராண்டி காவல்துறையினர். வேறு எது இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவான். ஒன் செவன்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் சிஆர்பிசியில் இருக்கிற அந்த சந்தேகத்துக்குரிய மரண விசாரணையின் போது அதை பற்றி தெரிந்தவர்களுக்கு அழைப்பாணை கொடுத்து வர வச்சு விசாரிக்கிறது தான் ஒன் செவன்ட்டி ஃபைவ். இந்த மூன்று விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணி, இது இல்லாமல் இதில் இன்னொரு விஷ டைரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ஆதார் கார்டை வச்சு அவங்கள பெயிலில் விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது விஷயமா எல்லாருக்கும் டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை ஸ்ட்ரிக்டாக ஃபால் பண்ண ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிஷ்னல் ஸ்டாண்டிங் ஆர்டர் இஷ்யூ பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றங்கள் அவ்வப்போது கூட்டத்தை கூட்டி இம்ப்ளிமெண்டேஷன்ஸ், இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கான institutional monitoring mechanism institutional monitoring மெக்கானிசத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் டைரக்ஷன்ஸ் கொடுத்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இதை மறுபடியும் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாந்தேதி போட சொல்லியிருக்கு. ஸோ பதினெட்டுன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி. அது என்ன ஆச்சுன்னு அப்புறம் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த தீர்ப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். காலை வணக்கம், நன்றி.